எவ்வளவோ மேடை இருக்கு, பட் இந்த மேடை ஸ்பெஷல் மேடை இல்ல. அதாவது எவ்வளவோ மேடைகள் ஏறி இருப்பீங்க, அவார்டு வாங்கியிருப்பீங்க, பட் இதுக்கு ஈடு இணை வேற எதுவும் சொல்ல முடியாதுல்ல. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுடைய ஹஸ்பண்ட் அவர் வந்து நடிச்ச ஒரு முதல் படம், அந்த முதல் படத்தோட teaser launch, how do you feel?
Okay, first of all வந்திருக்கிற எல்லாருக்குமே என்னோட வணக்கம். அஹ், அஹ், ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. நான் சித்துவோட படத்தோட டீசர் இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இங்கே வரைக்கும் அவங்க வந்திருக்காங்கன்னா அது வந்து உங்களோட பியோர் டெடிகேஷன் அண்ட் ஹார்ட் ஒர்க்னால. I am so proud of you. And கண்டிப்பாக இந்த படம் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா டீசரோட ஃப்ரேம் பை ஃப்ரேம் பார்த்தாலே தெரியுது, ஹோல் டீமோட எவ்வளோ சின்சியரான ஒரு டெடிகேஷன், பேஷன் இருக்குன்றது நமக்கு தெரியுது. ஆஹ் எனக்கு டீசர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் இவங்க காமிக்கும் போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஆஹ் அவ்வளோதான். இனிமே ஆஹ் இந்த மூவி ரிலீஸ் ஆகும்போது உங்கள் கையில தான் இருக்குது. நீங்கள் தான் இந்த மூவியாக தட்டி கொடுத்து என்கரேஜ் பண்ணணும். ஸோ கீப் சப்போர்ட்டிங் them. அவ்வளோதான். Thank you.
Super super, thank you thank you thank you Shreya.
ஆமாம், thank you, thank you so much.
Yeah please நீங்க கீழே இருக்கலாம்.
Thank you.
அண்ட் நீங்க ஸ்டே பேக் here. S,
பண்ணோன்னா சரி ஓகே, நம்ம வந்து யூடியூப்பில் போய் நம்ம ராசியெல்லாம் போட்டு என்ன டைம் எப்படி இருக்குன்னு பார்க்குற ஒரு பழக்கம் எனக்கு இருக்குது. தயவுசெய்து தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் போய் பார்ப்பேன்.
இல்ல இல்ல அது பல பேர் பண்றது தான்.
பண்ணுறது தான் இல்லை. அப்போ ஓகே, நீ பார்த்தீங்களா?
நேத்து கூட பார்த்தேன் நான். ஓகே,
அங்கே போன உடனே இன்னும் டிப்ரெஷன் அதிகமாகுது. அந்த தம்ப்நெயில் டைட்டில்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து வயது வரம்பை மீறி ஒன்று நடக்க போகுது, என்ன நடக்க போகுது நம்ம லைஃப்பில், வயது வரம்பை மீறி என்ன நடக்க போகுது, அந்த மாதிரிலாம் இருக்கும். இன்னொன்று வந்து வாழ்க்கை தலைக்கெல்லாம் மாறப்போகுதுலாம் தம்ப்நெயில் இருக்கும். ஏற்கனவே நம்ம பயங்கர டிப்ரெஷனில் இருக்கும், அது பார்த்தா இன்னும் டிப்ரெஷன் ஆயிடுச்சு. அதனால் அதை விட்டுறது.
இல்ல இந்த டேட் போட்டு இது நடந்தே தீரும் அப்படின்னு வேற இருக்கும்.
ஆமாம், இது இது கண்டிப்பாக அந்த டேட்டில் நடந்தே தீரும் அப்படிலாம் போட்டுருவாங்க. சரி ஓகே, இது வந்து வேலைக்காவான்னு சொல்லி அதை விட்டுறது. அப்போல்லாம் வந்து என் ஸ்ரேயா வந்து அவங்க என்ன மாதிரி கிடையாது, அவங்க ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணுவாங்க. அவங்களோட சிரிப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ ஸ்ரேயா பார்க்கும்போது ஓகே, நம்ம பொண்டாட்டி இருக்கா நமக்கு, ஸோ பார்த்துக்கலாம், எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லி ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து எனக்கு ஸ்ரேயா கிட்ட தான் கிடைக்கும். Thank you. நான் ரொம்ப நிறைய நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். நீ கிடச்சது நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். Thank you so much. And நான் டார்க் ஹெவனுக்கு வரேன். எனக்கு எல்லா ஆர்டிஸ்ட் மாதிரியுமே எனக்குமே ஒரு நல்ல படம் பண்ணணுன்ற ஒரு ஒரு ஆசை எனக்குமே இருக்குது. ஒரு நல்ல டீமோட பண்ணணும், ஒரு நல்ல டேரக்டரோட பண்ணணும், நல்ல கதை பண்ணணுன்ட்டு. அப்போது அந்த மாதிரி யோசிச்சுட்டே இருக்கும் போது எனக்கு என்னோட குட் டைம் அங்கே தான் ஸ்டார்ட் ஆச்சுன்னு நான் நினைக்கிறேன். பாலாஜி ப்ரோட்ட வந்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது, இந்த மாதிரி நான் டி த்ரீ டேரக்டர் பாலாஜி, உங்களை மீட் பண்ணணும் அப்படின்னு. நான் வந்து டி த்ரீ படம் பார்க்கலங்க, நான் தேட்டரில் பார்க்கல. பட் ஆனால் அதோட ஒர்க் டிஜிட்டலாக நான் பார்த்துருக்கேன். அந்த போஸ்டர் அண்டு வந்து ட்ரைலர்ஸ் இதெல்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். பார்க்கும்போது அதோட ஒர்க் வந்து நீட்டாக இருக்கும், நல்லா ஒரு மாதிரி கிளாரிட்டியாக குவாலிட்டியாக சூப்பராக பண்ணியிருப்பாங்க. பார்த்தோன்னே ஓகே, நல்ல டேரக்டர் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நான் அவர் கால் பண்ணி நானே உடனே கூப்பிட்டு, பிரதர் எப்போ வரணும்னு சொல்லுங்கள், நான் வந்து மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நான் அவரை நேரில் போய் மீட் பண்ணேன். ஸ்டோரி சொன்னாங்க, சூப்பராக இருந்தது. ஒரு ஒரு த்ரில்லர், ஒரு காப் ஸ்டோரின்னும் போது இப்போ என்ன மாதிரி வளர்ந்து வர இந்த ஏர்லி ஸ்டேஜில் ஒரு காப் ஸ்டோரி கிடைக்கிறது வந்து ரொம்ப ரேருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ ஈஸியாக டக்குன்னு வந்து அமைஞ்சிடாது ஒரு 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 ஆர்டிஸ்ட்டுக்கு. நான் எனக்கு ரொம்ப நான் லக்கியாக ஃபீல் பண்ணேன். ஓகே, ஒரு ஒரு காப் ஸ்டோரி இது நம்ம சூப்பராக பண்ணலாம். ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு நம்மளை நம்மளை டிஃப்ரெண்ட்டாக நம்ம காமிச்சிக்கலான்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்தது. இந்த இந்த கதை நமக்கு கரெக்டாக இருக்கும், ஒரு சேலஞ்சிங்கான ரோல், இது நம்ம கண்டிப்பாக எடுத்து பண்ணணும்னு அவர்கிட்ட நான் ஒன்று சொன்னேன், கண்டிப்பாக நான் பண்ணுறேன் ப்ரோ, ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். ஸோ அப்படி கிடச்சது அந்த படம். அந்த படம் சூப்பராக வந்திருக்கு. ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் பாலாஜி ப்ரோ, கண்டிப்பாக உங்களோட டேலண்ட்டுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய இடத்துக்கு போவீங்க. இது வந்து நம்ம நம்ம டீம்லாம் நம்ம டீம் எல்லாருமே வந்தாங்க. அவங்கெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ எளிமையாக தெரிஞ்சது இல்லை. நம்ம நினைக்கும் போது நம்ம வந்து என்றைக்குமே நம்ம ஆளுங்களை பார்த்து நம்ம வந்து எடை போட்டுருவோம். இந்த சொசைட்டியில் வந்து ஈஸியாக நம்ம பார்த்துட்டு ஓகே இவங்க அப்படி தான் அவ்வளோதான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம எடை போட்டுருவோம். அப்படி கிடையவே கிடையாது. தயவுசெய்து இந்த டீமை பார்த்து யாருமே தப்பு நினைச்சோம். அவ்வளோ சூப்பரான ஒர்க்கரு, எல்லாமே சென்சிபிளான ஒர்க்கரு. ஒரு இடத்துல கூட இப்போ நான் நிறைய இது வரைக்கும் சீரியஸ் நான் பெருசாக நான் பண்ணலைங்க. நான் இப்போ தான் அப்படி அடுத்தடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு ஒரு இடத்துலையுமே நமக்கு தோணும், இந்த சீன் இப்படி பண்ணியிருக்கலாம், இந்த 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 சீன் இப்படி நடிச்சிருக்கலாம், ஏன் இந்த மாதிரி ஒரு செட்டு ஒர்க் இப்படி இருக்குது, அதெல்லாம் நம்ம யோசிப்போம். ஆனால் இவங்ககிட்ட அந்த மாதிரி எனக்கு ஒரு நாள் கூட நான் வந்து இது நல்லா இல்லை, இப்போ இந்த கிரிஞ்சின்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அந்த மாதிரி இல்லை கூட நான் யோசிச்சு கூட கிடையாது. அவ்வளோ பர்ஃபெக்டாக யோசிப்பார். அவர் ஒரு விஷயம் சொல்கிறாருன்னா அதில் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு இருக்கவே இருக்காது. அவ்வளோ சூப்பராக வந்து அவங்க டீம் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ சூப்பர் ப்ரோ, கண்டிப்பாக நீங்கள் ஒரு பெரிய இடத்துக்கு போவீங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்தது வந்து இந்த படம் எனக்கு கிடச்சது வந்து ரொம்ப ரொம்ப நான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். இது கண்டிப்பாக சூப்பராக வரும். அந்த நம்ம கோபால் சார் பற்றி ஒரு விஷயம் நான் சொல்லியே ஆகணும். அவர் வந்து என்ன சார் கன்னி பேச்சுன்னு தானே சொன்னீங்க.
தண்ணி பேச்சு.
அவர் வந்து ரொம்ப ஒரு மோட்டிவேஷனலான ஒரு ஒரு ஸ்பீக்கர்னு வச்சுங்களேன். எனக்கெல்லாம் வந்து ஸ்பாட்டில் எனக்கு அந்த டீம்லேயே அவர் தான் டைம் பாஸ். எனக்கு வந்து நான் ஃப்ரீயாக இருக்கும்போது நான் அவர் பக்கத்தில் தான் உட்காந்து பேசிகிட்டு இருப்பேன். ஆனால் ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா அவரை பார்த்தாலே பயப்பட வச்சிட்டாப்ல. வந்துட்டு சார் வணக்கம் சார் அப்படின்னு சொன்னார்னாலே sir okay sir okay sir நான் சொல்லிட்டு போயிடுவேன். என்ன ரீசன் அப்படின்னா, ஒரு நாள் நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் ஷூட் போயிட்டுருக்கு. செம்ம பசி, நம்பால் வேறு சாப்பிட மாட்டார்னு வேறு எல்லாரும் சொன்னாங்க. அவர் சாப்பிட மாட்டார், நம்மளையும் சாப்பிட வைக்க மாட்டேங்கிறாரு. எனக்கு அவ்வளோ பசி, என்னடா இது அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டே இருக்கும்போது அப்போ தான் பார்த்தா இவங்கெல்லாம் அந்த கோபால் சார் இவங்க எல்லாருமே உட்காந்து இந்த அந்த அந்த கல்யாணத்தில் அன்றைக்கி அந்த பாய் வீட்டு கல்யாணத்தில் சிக்கன் பிரியாணி செம்மையாக இருந்தது, மட்டன் இந்த மாதிரிலாம் உட்காந்து பேசுறது, இது காதில் வந்து நமக்கு எச்சி ஊறும். அப்போ ப்ரோ வேற வந்து என்ன சொல்றாரு, ப்ரோ அந்த சீன் பார்க்கும்போது நீங்கள் வந்து அந்த டைலாக் பேசி முடிச்சுட்டு த்ரோட் இப்படி முழுங்குனீங்க, அது அந்த மாதிரி பண்ணாதீங்க ப்ரோ அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, சரி சரி ப்ரோ, நான் அதை கட் பண்ணிக்கிறேன், அவாய்ட் பண்ணிக்கிறேன், அது மேபி ஒரு ஏதோ நமக்கு அது பழகிருக்கும், நான் அதை கட் பண்ணிக்கிறேன், ட்ரை பண்ணுறேன். இவர் உடனே, ஏன் சார் அப்பப்போ நீங்கள் எச்சி முழுங்கினீங்கன்னா ஒருவேளை உங்களுக்கு சுகர் இருக்குமோ எனக்கு வந்து நான் அதான் சொன்னேன்ல, நான் ஓவர் திங்கர். எனக்கு அது மண்டைக்குள்ள ஓடிட்டே இருக்கு. ஐயோ என்னடா இது, நம்ம உடனே இவர்கிட்ட ஏதாவது லீவு கேட்டு நம்ம உடனே ஹாஸ்பிட்டல் போயிடலாமா, போய் ஏதாவது நம்ம டெஸ்ட் ஏதாவது பண்ணி பார்த்துருமா என்ன சார் சொன்னா அவரே அவர் அஞ்சு நிமிஷம் அவரே பார்க்குறேன். எனக்கு மண்டை ஒரு மாதிரி ஒரு மாதிரி கையில் ஸ்வெட்டாக ஆரம்பிச்சிருச்சு, ஒரு வேளை இருக்குமோ அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, அடுத்தது ஒரு தடவை என்ன ஆச்சுன்னா ஒரு ஸ்டன் சீக்வன்ஸு ரொம்ப நேரம் ட்ரையல் பண்ணி கரெக்டாக குறிப்பார்த்து என்னை தரையில் இறக்கிட்டாங்க. அது வேற விஷயம். பெட்டு பெட்டில் இறக்கவும் நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன். அப்படி இழுத்து இழுத்து பார்த்து தூக்கி தரையில் இறக்கி விட்டாங்க. அந்த பெயின் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ ஹைட்லேருந்து விழுந்தேன் நான் கீழே. ஸோ அது வந்து நான் சார்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், சார் இந்த மாதிரி சார் பேக் பெயின் ரொம்ப இருக்குது, அன்றைக்கி அவங்க கொஞ்சம் கவனிக்காமல் கீழே போட்டு விட்டாங்க சார். இல்லை நான் சார் ஆமாம் சார், அப்படிலாம் நீங்கள் வந்து ஃப்ரீயாக விட்றாதீங்க சார், பேக் பெயின்லாம் சும்மா வராது, நீங்கள் உடனே இப்போ எம்ஆர்ஐ எடுத்து விட்ருங்க சார், பெரிய பிரச்சனை ஆகிடும், நீங்கள் பார்த்துங்க அப்படின்ட்டார். ஐயோ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ரொம்ப அவர்கிட்ட பேசும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும்.
சைட்ல ஏதோ மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவா வேலை பார்த்துருப்பாரு நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் ஆமாம் ஆமாம் அந்த மாதிரி தான். அதே மாதிரி என்கிட்ட மட்டும்தான் அவர் அப்படி இருப்பார். அது ஏன்னு எனக்கு தெரியாது. திடீர்னு இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி சாரை மீட் பண்ணுறதுக்கு பொக்கே வாங்கலான்னு போகிறோம். என்னை பார்க்குறாரு. நான் வந்து போல காப்புன்றதுனால ஷேவ் பண்ணோம் இல்லையா, பார்த்தோன்னே கேட்குறாரு, சார் நீங்கள் ஃபுல் ஷேவ் பண்ணதான் சார் நல்லா இருக்கீங்க, இந்த தாடி நல்லா இல்லை சார். சார் நான் பக்கத்தில் சலூன் இருக்குது சார், நான் போய் ஷேவ் பண்ணிட்டு வந்துடுறேன் சார். நான் அப்புறம் இல்லை இல்லை சார் இந்த தாடி சொல்ல, நீ முன்னாடி நல்லா தாடி வச்சுருந்தீங்களா அந்த மாதிரி சார், நான் போயிட்டு ஒரு ஒரு வாரம் கழிச்சு வரேன் சார். உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை, என்னை பார்த்தாலே உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன தோணுது, ஏதாவது உங்களுக்கு சொல்லணும்னு தோணுதா அப்படின்னு. அப்போ தான் அப்படியே பார்த்துட்டு அந்த மாதிரி ஒரு ஒரு ஃபன்னான ஒரு இதுதான். ஸோ இந்த டீமில் நிறைய ஒரு ஹாப்பியான மூமெண்ட்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. அண்ட் வந்து நான் காஸ்டிங்கை பற்றி நான் சொல்கிறேன். இவர் இவரோட காஸ்டிங் வந்துட்டு நிறைய பேசுகிறேன் நான், ரொம்ப டைம் இருக்குதா? இல்லை இல்லை. காஸ்டிங் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக பார்த்து பார்த்து பாலாஜி பிரதர் வந்து செலக்ட் பண்ணிருக்காரு. இன்னும் நிறைய பேரால் வர முடியலன்னு நினைக்கிறேன். வேல் ராமமூர்த்தி சார் இருக்காங்க, ரித்திகா மேம் இருக்காங்க, அப்புறம் ஜெயக்குமார் சார், பிரதீப், தர்ஷிகா, சுமித்ரா, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த காஸ்ட் எல்லாமே இந்த கேரக்டருக்கு இவங்க பண்ணாதான் கரெக்டாக இருக்குன்ற மாதிரி இருக்கும். நம்ம அந்த படம் பார்க்கும்போது அந்த அளவுக்கு அவரோட காஸ்டிங் அப்படி இருக்கும். அவ்வளோ ஈஸியாக ஒருத்தர் வந்து தெரிஞ்சவங்க வாங்க நீங்கள் வாங்க நீங்கள் வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட மாட்டார். அந்த கேரக்டருக்கு அவங்க கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அவர் வந்து இந்த கேரக்டருக்கு வந்து அவர் செலக்ட் பண்ணுவார். இந்த காஸ்டிங் வந்து அவ்வளோ சூப்பராக அமைஞ்சிருக்கு. அது ரொம்ப சந்தோஷம். And Mani sir, D O P Mani sir பற்றி நான் சொல்கிறேன். சார் அழகாக காமிச்சிருக்கீங்க. அந்த மானிட்டர்லாம் நான் போயிட்டு அப்பப்போ பார்ப்பேன். அவர் பார்க்குறாரு இல்லையோ, நான் போய் பார்த்துருவேன் ஃபஸ்ட்டு. சார் கொஞ்சம் தள்ளுங்க சார் அப்படின்னு சொல்லி, ஓகே நம்ம நல்லா தான் தெரிகிறோம், ஓகே நல்லா இருக்குது அந்த அந்த ஏன்னா ஃபஸ்ட்டு எப்போவுமே நான் வந்து எந்த ஒர்க் பண்ணாலும் நான் ஒரு ஆடியன்ஸாக ஃபஸ்ட் நான் பார்ப்பேன். நம்மளோட ஒர்க்கை நான் ஒரு ஆடியன்ஸாக பார்ப்பேன். இது நல்லா இருக்கா, இது நமக்கு சூட் ஆகுதா, நம்மளுக்கு நல்லா இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலாம், இம்ப்ரூவ் எந்த மாதிரி இம்ப்ரூவைஸ் பண்ணலான்றதை நான் பார்த்துருவேன். ஸோ அந்த மாதிரி சாரோட விஷுவல்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த லொக்கேஷன்லாம் சொன்னாங்கல்ல, சீரியஸாகவே ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ம்.
எனக்கெல்லாம் பயங்கரமான பாடி பெயின் ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நாள் எனக்கு ஷூட்டே கிடையாது. அப்போ நான் யோசிக்கிறேன், பாடி பயங்கரமாக வலிக்குது, நம்ம வேலையை பார்க்கலையே, எதுக்கு பாடி வலிக்குது?
ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது அப்போ தான் தெரியும், அந்த ட்ராவலே நமக்கு வந்து அந்த ஜீப்பில் தான் போகணும், கார்லலாம் போக முடியாது. ஸோ அதுலேயே நமக்கு அந்த பாடி பெயின் எல்லாம் வந்துடும். ஸோ அந்த மாதிரி லொக்கேஷன்லேயும் அவர் அவ்வளோ கூலாக வேலை பார்த்தாரு. Thank you so much. உங்களோட ஒர்க் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். எடிட்டர் ராஜா ப்ரோ சூப்பராக இருக்குது, சான்ஸே இல்லை. எனக்கு டீசர் வந்து நான் இப்போ வேற ஒரு படம் பார்த்துட்டு இருந்தேன் தேட்டரில். பாலாஜி பிரதர் வந்து ஃபோனில் அனுப்புறாரு, டீசர் வந்து ரெடி அப்படின்னு சொல்லி. பார்த்து நானும் ஷேர்ட்ட சொல்லுமா டீசர் வந்திருக்குமான்னு சொல்லிட்டு தேட்டர்லேருந்து வெளியே வந்துட்டோம். அந்த அந்த படம் அப்புறம் பார்த்துலான்னு சொல்லிட்டு நேராக வெளியே வந்துட்டு டீசர் பார்க்குறோம், அவ்வளோ சூப்பராக இருந்தது. அவங்க சொன்னாங்க, ஏய் சூப்பர் அப்படின்னு. அப்போ அவங்க முகத்தில் வந்து ஒரு இந்த சந்திரமுகியா ஒரு இது இருக்குல்ல, அந்த மாதிரி பரவாயில்ல நம்ம புருஷன் வந்து சூப்பராக ஒரு படம் பண்ணியிருக்காரு, நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க ஃபேஸை எப்பவுமே நம்ம சுற்றி இருக்கவங்கள பார்க்கணும், அவங்களோட ரியாக்ஷன்லாம் நமக்கு தெரிஞ்சிடும் நம்ம பண்ணுறது ஒர்த்தான வேலையா இல்லையான்றது.
எக்ஸ்பிரஷன்ஸ். ம்.
சுற்றி இருக்கவங்க நான் எப்பவுமே ஒரு சீன் அடிக்கும் போது கூட அந்த லைட் மேன்ஸ் எல்லாம் பார்ப்பேன். அவங்க வந்து அப்படின்ட்டாங்கன்னா முடிஞ்சது, ஓகே நம்ம ஏதோ இங்கே வந்து பிளேடு போட்டுக்கிட்டு இருக்கோம் போல இருக்குன்னு. அவங்களோட ரியாக்ஷன் நல்லா இருந்ததுன்னா சூப்பர்ப்பா அப்படின்ட்டாங்கன்னா ஓகே, அந்த மாதிரியான ஒரு இது. ஸோ சூப்பராக பண்ணியிருக்கீங்க bro Raja bro. And music director Sakthi bro, சூப்பராக இருக்குது உங்கள் ஒர்க்கு. நீங்கள் அந்த ஜாக்கின்லாம் ஒரு படம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களோட அந்த லைவ் மியூசிக் ஒர்க்லாம் நான் பார்த்தேன், சூப்பராக இருந்தது. அண்ட் நம்ம டீம் எல்லாருக்குமே நான் வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இது சூப்பரான ஒரு டீமாக அமைஞ்சிருக்கு. இந்த படம் கண்டிப்பாக ஒரு பெரிய படமாக வந்து இருக்குன்றதை நான் நம்புகிறேன். எனக்கு ஒரே ஒரு வருத்தமான ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்மளை சுற்றி இருக்கவங்க வந்து எல்லாருமே நண்பர்கள், எல்லாருமே வந்து எதிரிகள்.
ம்.
நம்ம வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம்னா, இன்னைக்கு இருக்கிற இந்த இன்ஸ்டாகிராம்லேயே நமக்கு தெரிஞ்சிருது. எதை வச்சு நான் சொல்கிறேன்னா, நம்ம இப்போ லைஃப்பில் வந்துட்டு நம்ம பெருசாக சாதிக்க முடியல, எனக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப நம்ம ஃபெட்டப்பாக ஒரு போஸ்ட் போடுறோம், ரொம்ப கவலையாக ஒரு போஸ்ட் போடுறோம் அப்படின்னா, அங்கே வந்து ஒரு நிறைய நம்மளை சுற்றி இருக்க அந்த நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் வந்து லைக் போடுவாங்க, நமக்கு வந்து மோட்டிவேஷனலாக ஒரு நாலஞ்சு வார்த்தை சொல்லுவாங்க, அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்.
ம்.
இதே நீங்கள் வந்து ஒரு விஷயம் அச்சீவ் பண்ணுறீங்க, படிப்படியாக ஏதோ முன்னேறிட்டு இருக்கீங்க, ஏதோ பண்ணுறீங்க அப்படின்னும் போது நம்ம எதிர்பார்க்குற அந்த அந்த நண்பர்கள், அந்த சர்க்கிளில் இருக்கிற நண்பர்கள் யாருமே உள்ளே வர மாட்டேங்கிறாங்க. ஒரு ஒரு சப்போர்ட்டோ ஒரு ஒரு இதுவோ அதை தெரிவிக்க மாட்டேங்கிறாங்க. அங்கே புரியுது. அங்கே நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் யார் யாரெல்லாம் உங்களை ஃபாலோ பண்ணுறாங்க, நீங்கள் பண்ணுறதை பார்க்குறாங்க, ஆனால் அவங்களோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்ற நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அந்த சோசியல் மீடியா வச்சு.
ம். வேலிட்.
ஸோ அதில் வந்து நான் அது பார்க்க இந்த நம்ம கவின் பிரதர் கூட டாடா மூவியில் வந்து ஒரு டைலாக் ஒன்று சொல்லியிருப்பார், நம்ம நல்லா இருக்கலாம், ஆனால் உங்களோட நாங்கள் நல்லா இருந்துடக்கூடாதுன்றது.
அவங்களோட நல்லா இருந்திருக்கும்.
அதுதான் இங்கே இருக்குது. ஆக்சுவலாக நம்ம வந்து அதை பற்றிலாம் நம்ம வந்து ஆக்சுவலாக கவலைப்படவே தேவையில்லை. நம்ம ஒர்க்கை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். என்னன்னா அது அவங்க அது புரிஞ்சுக்கணும். நம்ம அந்த சர்க்கிள் வந்துட்டு இன்னைக்கு எனக்கு நல்ல நேரம் வருதா, நாளைக்கு உனக்கு வரும். இன்னைக்கு நான் உனக்கு கை தட்டுறேன், நீ நாளைக்கு எனக்கு கை தட்டு.
அவ்வளோதான். எல்லாரும் சேர்ந்தே இருப்போம், சேர்ந்தே சந்தோஷமா இருப்போம், சேர்ந்தே வளருவோன்றது தான். பட்டு அதெல்லாம் அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு இதாக இருக்குது. பட் நம்ம ஏதாவது அச்சீவ் பண்ணும்போது யாருனே தெரியாத அக்கா, அண்ணன், தங்கச்சி, நம்ம இந்த இன்ஸ்டாகிராமில் இருக்கிற அந்த மக்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து அண்ணா நான் நீ அன்றைக்கெல்லாம் வீடியோ போட்டுட்டு போட்டுட்டு இருந்தேன், அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன், நீங்கள் சூப்பராக நடிப்பேன், அன்றைக்கே தெரியும் நீங்கள் வந்து ஒரு படம்லாம் நடிப்பீங்க, அடுத்தடுத்து வருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு அன்றைக்கே இருந்தது.
ம்.
அந்த மாதிரிலாம் போடும்போது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த மக்கள் தான் நமக்கு வந்து எப்போவுமே இருப்பாங்கன்றதை நான் நம்புகிறேன். ரொம்ப ரொம்ப thanks எல்லாருக்கும். நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க. இந்த படம் வந்து கண்டிப்பாக சூப்பராக வரும், நல்லா குவாலிட்டியாக இருக்குது. எல்லாருமே பார்த்து சப்போர்ட் பண்ணணும்னு நான் எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறேன். Thank you, thank you so much.
Yes, super super.
Thanks, thanks.
And உண்மையிலேயே நீங்க சொன்ன மாதிரி நிறைய.